துடைப்பான் புல்லின் தன்மைகள் மற்றும் பயன்பாடுகள் என்னென்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் துடைப்பான் புல் பொதுவாக ஆசிய நாடுகளில், குறிப்பாக இந்தியா, நேபாளம், வங்காளதேஷ் போன்ற மிதமான மலைப்பகுதிகளில் தான் காணப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயும் தென் ஆசியா பகுதிகளிலேயும் தான் பரவலாக காணப்படுமாம். இது பொதுவாக காட்டுப்புல் எனவும் பட்டு துணை புல் அப்படின்னு சொல்லி மற்றது சமையல் புல் என்றும் பெயராலும் அறியப்படுகிறதாம். இது 1.5 மீட்டர் முதல் 3 மீட்டர் உயரத்துக்கு கூட வளரக்கூடியதாக இருக்கிறது. இதன் இலைகள் நீளமாகவும் மெல்லியதாகவும் இருக்குமாம். துடைப்பான் புல் பார்த்தீங்கன்னா மிகவும் தண்ணீர் இருப்புள்ள பகுதிகளிலையும் மலைப்பகுதிகளிலையும் அதிகமாக வளரக்கூடியது. அதாவது உச்சக்காடுகள், மலைப்பரப்புகள் அல்லது விவசாய நிலங்களில் அதிகம் காணப்படுகிறதாம். அதை நீர் அடர்த்தி இல்லாத ஒரு பரபரப்பான நிலங்களில் அல்லது குறைந்த மழையை அதாவது பரிமாணங்களில் நல்ல வளர்ச்சி பெறுகிறதாம். இதனுடைய பயன்பாடுகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூசி துடைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறதா. துடைப்பான் புல் மிகவும் உறுதியான தண்டுகளையும் பார்த்தீங்கன்னா மெல்லிய ஆனால் நெகிழ்வான ஒரு புல் வகைகளையும் கொண்டிருக்கிறதால தான் இது ஒரு மிக சிறந்த துடைப்பான் செய்யப்படுகிறதாம். துடைப்பான்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவமைக்க புல் துண்டுகள் சேர்த்து கட்டப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. இயற்கையாக இது ஆடு மாடுகளுக்கு உகந்த புல்லாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய இலைகளும் வேர் பகுதிகளும் பாரம்பரிய மருத்துவங்களில் சில சிறு நோய்களையும் குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறதாம். இதன் மூலிகை சத்துக்கள் சில இயற்கை தசை வலிமை ஊட்டக்கூடியதாகவும் பயன்படுத்தப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் மண் கடத்தலுக்கு எதிராக துடைப்பான் புல் வளர்ந்துட்டால் இதன் வேர் பகுதிகளில் மண்ணை பிடித்து மண் கடத்தலை தடுக்க உதவுகிறதாம். இதனால் மலைப்பகுதிகளில் மண் சமநிலையை பாதுகாக்க அதிகமாக பயிரிடப்படுகிறதாம். சில நேரங்களில் இந்த புல் நிலச்சரிவு அல்லது மண் இழப்பை தடுக்கும் பசுமை வேளாண்மை திட்டங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. துடைப்பான் புல் தனது வேர் அமைப்பை அதிக அளவு பரப்பி வளர்கிறது. இது மண்ணின் மேன்மையினை அதிகரிக்கவும் உதவுகிறதாம். தொழில் வர்த்தகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் துடைப்பான் புல் பல்வேறு நாடுகளில் வர்த்தகமாக பயிரிடப்படுகிறது. தூசி துடைப்பான்கள், பசுமை எரிபொருட்கள், கைவினை பொருட்கள் தயாரிக்க கூட இது முக்கிய மூலப்பொருளாக கூட காணப்படுகிறதாம். மேலும் தொலைபேசி, மடிக்கணக்குகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுமான பொருட்கள் அல்லது அடுத்தடுத்த பயன்பாடுகளில் கையாண்டு கூட பயன்படுத்தப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் துடைப்பான் புல் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலில் பசுமை நிலையை மேம்படுத்துவதற்கும் நிலத்தை பாதுகாக்கவும் உதவுகிறது.
பயிரிடும் நிலங்களில் மற்றும் வந்து மலை பாம்புகளின் வந்து இயற்கையாக வந்து மண் இழப்பை வந்து குறைக்கும். இந்த புல்லின் வளர்ச்சி வந்து குறிப்பாக நிலத்தடி பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் சீரமைப்புக்கு உதவுகிறது. இது வந்து சுற்றுச்சூழல் வந்து நிலத்தன்மை மற்றது வந்து பராமரிப்புக்கு வந்து முக்கிய பங்காற்றும் அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். இது வேகமாக வளரக்கூடியது, பராமரிப்பு குறைவானதுன்னு சொன்னாலும் பல துறைகளில் வந்து பயன்படக்கூடிய தன்மையால் தான் பலர் இதனை வந்து விவசாயத்தில் வந்து சேர்க்கிறாங்களாம். துடைப்பான் புல் மிகவும் வந்து எளிய புல் செடியாகவும் இருக்கிறதால வந்து அதன் பயன்பாடுகள் மற்றது வந்து சுற்றுச்சூழல் தேவைகளுக்கான முக்கியத்துவம் எப்போதும் வந்து உயர்ந்ததாகவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.